எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக நாமெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த விடாமுயற்சி திரைப்படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அனிருத் இசையில் அஜித், த்ரிஷா, அர்ஜுன் நடித்த இந்த திரைப்படத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த படத்தோட கதை சுருக்கம் என்னென்னா, அஜித்தும் த்ரிஷாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பன்னெண்டு வருஷம் வாழுறாங்க, ஒன்றா வாழ்ந்துட்டுருக்காங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருது. த்ரிஷா நினைக்கிறாங்க அஜித்துக்கு த்ரிஷா மேலே அவ்வளோவா ஈடுபாடு இல்லைன்னு நினைக்கிறாங்க. அவங்க இன்னொருத்தரோட தொடர்பு இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. டைவர்ஸ் அப்ளை பண்ணிடுறாங்க. கடைசியாக நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு கிளம்புறாங்க. இவ்வளோ நாள் ஒன்றா வாழ்ந்துட்டோம், நானே வா உன்னை கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு அஜித் த்ரிஷாவை கூட்டிகிட்டு போகிறாரு. போகிற வழியில் த்ரிஷா தொலைஞ்சிடுறாங்க. அவங்கள அஜித் கண்டுபிடிச்சாரா, ஒன்றா சேர்ந்தாங்களா ரெண்டு பேரும்? இதுதான் இந்த படத்தோட கதை சுருக்கம். இந்த படத்தில் அஜித் எங்கேயுமே மாஸ் காட்டலை. அஜித் ரசிகர்களுக்கு இது கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும். மற்ற திரைப்படங்களை பார்க்கும்போது இது கொஞ்சம் வித்தியாசமான படம் தான். தன்னோட மனைவி போகிற வழியில் காணாமல் போயிடுறாங்க. அது காணாமல் போனவுடனே பதற்றம் அவருடைய கண்ணில் கடைசி வரைக்கும் அது பதற்றம் தெரியும். அவங்க கூட நடிக்கிற காதல் காட்சியிலாகட்டும், அவங்களுக்குள்ளே வர சின்ன சின்ன சண்டையை எதிர்கொள்வதாகட்டும், எல்லாத்துலேயுமே எல்லா காட்சியிலுமே அஜித் சூப்பராக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, ஆரோ இவங்கெல்லாம் தங்களுடைய நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு சீனில் வந்து ஆரோ வந்து அஜித் அடிச்சிருவார். அஜித் சும்மா தான் இருப்பார். எந்த மாஸ் ஹீரோவும் சும்மா இருக்க மாட்டாங்க. அப்புறம் பூமர் வேறு சொல்லுவார், அதுக்கும் அஜித் சும்மா தான் இருப்பார். அஜித் சும்மா இருந்தாலும் தேட்டரில் படம் பார்க்குற ரசிகர்கள் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க, கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அஜித் இதை பார்க்கும்போது அஜித் மேலே அவங்க எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்கன்னு தெரியுது. இந்த படத்தில் கேமரா, எடிட்டிங் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக அனிருத்தோட மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்தில் மூணு பாடல்கள் வருது. ஒன்று ஓப்பனிங் சாங் சவரிகா, இன்னொன்று மெலடி சாங். மூணுமே ரொம்ப நல்லா இருக்குது. பிஜிஎம் ரொம்ப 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 நல்லா இருக்குது. டெக்னிஷ் டெக்னிக்கலாக எல்லாமே நல்லாயிருக்கு இந்த படத்தில். இந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஆங்கில படம் பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்குது. ஆங்கில படத்துக்கு நிகராக எடுத்திருக்காங்க. ஏன்னா காட்சி அமைப்புகள் அப்படி இருக்குது. அஜித்தும் ஹாலிவுட் நடிகர் மாதிரி இருக்கார். ஆங்கில படம் பார்த்த மாதிரியே தான் இருக்குது. இதில் சில குறைகளும் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் விறுவிறுப்பாக போகிற மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. அஜித் அஜித்னாலே மாஸ் தான். கொஞ்சம் மாஸ் சேர்த்து காட்டியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஒரு முறை போய் தியேட்டரில் பார்க்கலாம். அஜித் ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கும். அடுத்து அவர் நடிக்கிற குட் பேட் அக்லி படத்தில் அதை தீர்த்து வைப்பார்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.